அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம சாலிஹான அன்பான கணவன் மனைவியின் அழகிய துவாவை தான் பார்க்க போகிறோம். யா அல்லாஹ், ஹலாலாக கரம் பிடித்து இம்மையில் மஹர் கொடுத்து மனதார மண வாழ்க்கை வாழ்ந்து முகம் பார்த்து மடி சாய்ந்து மரணித்து மஹ்ஷர் மைதானத்தில் சொர்க்க பூஞ்சோலைகளில் நாங்கள் இருவரும் இணை பிரியாமல் இருக்க வேண்டும் யா ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ ஏற்படுத்திய இந்த அன்பை சொர்க்கம் வரை நீட்டிக் கொடு யா ரஹ்மானே. யா அல்லாஹ், இணை பிரியாத இதயங்களோடு இறுதி வரை ஈமானோடு சொர்க்கம் வரை நாங்கள் வாழ உதவிடு யா ரஹ்மானே. யா அல்லாஹ், நன்மையிலும் இறையச்சத்திலும் எங்களை ஒன்றிணைத்து வைப்பாயாக. பாவத்திலிருந்தும் வரம்பு மீறுவதிலிருந்தும் எங்களை பாதுகாத்து விடு. நீ பொருந்தி கொண்ட நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடு யா ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு வானளவிற்கு நிம்மதியை வழங்குவாயாக. நீங்காத அழியாத மகிழ்ச்சியால் எங்கள் உள்ளங்களை சந்தோஷப்படுத்துவாயாக யா ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் உனது அன்பையும் ரிசுக்கையும் ஆரோக்கியத்தையும் அள்ளி கொடுப்பாயாக யா ரஹ்மானே. யா அல்லாஹ், உனது அன்பையும் உனது நேசத்தையும் உனது கருணையையும் உனது மன்னிப்பையும் உனது ரஹ்மத்தையும் உனது இரட்சகத்தையும் உனது அருட்கொடைகளையும் இவை அனைத்தையும் பெற்றவர்களாக எங்களை ஆக்கிவிடு யா ரஹ்மானே. யா அல்லாஹ், உனது சாந்தியையும் சமாதானத்தையும் சலாமையும் உனது சொர்க்கத்தையும் பரிபூரணமாக எங்களுக்கு வழங்கிவிடு யா ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் அகவாழ்விலும் புற வாழ்விலும் எங்களுக்கு அபிவிருந்தினை ஏற்படுத்தி விடுவாயாக யா ரஹ்மானே. யா அல்லாஹ், நீயும் உன் ரசூலும் நேசிக்கக்கூடியவர்களாகவும் மலக்குமார்கள் எங்களுக்கான துவா செய்யக்கூடியவர்களாகவும் எங்களை ஆக்கிவிடு யா ரஹ்மானே. யா அல்லாஹ், வாழும்போதும் மரணத்திற்கு பிறகும் எங்களுக்கு சொர்க்கத்தை தந்துவிடு யா இறைவா. சொர்க்கத்தில் எட்டு வாசல்கள் வழியாக எங்கள் பெயர் சொல்லி அழைப்பாயாக யா ரஹ்மானே. ஆமீன் யாமீன் யா ரப்புல் ஆலமீன். வானும் வானம் இன்னும் பூமியில் இருக்கும் அனைத்து பொருட்களை அள்ளி கொடுத்தாலும் இரு உள்ளங்களுக்கிடையில் உங்களால் அன்பை அன்பை ஏற்படுத்த முடியாது. மாறாக அன்பை ஏற்படுத்துபவன் இறைவன் மட்டுமே.